மறைந்த பிரபல கர்நாடக இசைக்கலைஞர் பாலமுரளி கிருஷ்ணாவின் உடல் இன்று தகனம் செய்யப்படுகிறது. கர்நாடக இசை உலகின் முடிசூடா மன்னராக திகழ்ந்த பாலமுரளி கிருஷ்ணா மறைவு இசை உலகை துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. இசை உலகில் அவர் பயணித்த நினைவலைகளை தற்போது பார்ப்போம்.
தென்னிந்தியாவின் தொன்மையான இசை வடிவமான கர்நாடக இசை உலகில் ஒப்பற்ற இசை வல்லுநர்களில் ஒருவராக திகழ்ந்தவர் பாலமுரளி கிருஷ்ணா. கடந்த 1945ஆம் ஆண்டு முதல் இசை உலகின் முடிசூடா மன்னராக திகழ்ந்த பாலமுரளி கிருஷ்ணா தன்னுடைய 86வது வயதில் நேற்று உயிரிழந்தார். இவரின் இறப்புக்கு தமிழக ஆளுநர் வித்யாசாகர் ராவ், தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம் கோபால். ஆந்திராவில் தொடங்கிய இசை பயணமானது இப்போ சென்னையில் இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். மிகப்பெரிய ஒரு சோகத்தை வந்து இசைத்துறையிலும் திரைத்துறையிலும் ஏற்படுத்தியிருக்கு பாலகிருஷ்ணாவின் மரணமானது.
கர்நாடக இசை உலகில் இனி யாராலும் பாலமுரளி கிருஷ்ணா இடத்தை நிரப்ப முடியாது என முதலமைச்சர் ஜெயலலிதா புகழாரம் சூட்டியுள்ளார்.
86 வயதில் வயது முதுமையின் காரணமாக வந்து இவர் மரணம் அடைஞ்சிருக்காரு. அதாவது மதியம் 3:30 மணி அளவில் இவருடைய மரணமானது நடந்திருக்கு.
இதேபோல் அரசியல் தலைவர்கள் பலரும் பாலமுரளி கிருஷ்ணாவின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
மதிய உணவிற்கு பிறகு உறங்க சென்ற போது அவர் உறக்கத்திலேயே இறந்து விட்டதாக குடும்பத்தினர் வந்து தெரிவித்து.
அவருக்கு மரணம் இல்லை. பாலமுரளி கிருஷ்ணாவுக்கு மரணம் இல்லை. அந்த இசை இந்த காற்று அலைகளோடு உலவிக்கொண்டே இருப்பது இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் பாலமுரளி கிருஷ்ணாவினுடைய பாடல்கள், அவர் வழங்கிய இசை, அவர் தந்த கர்நாடக இசைக்கு அவர் மெருகூட்டிய பெருமை அனைத்தும் அழியாதிருக்கும்.
இந்தியாவினுடைய பெருமையை உலக நாடுகள் மத்தியிலே தன்னுடைய இசை மழையினால் பரப்பியவர். இளம் வயதிலிருந்தே பாடத் தொடங்கியவர். இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகளிலே அவர்களை தெரியாத இசைக்கலைஞர்களே இருக்க முடியாது. அவருடைய இழப்பு என்பது இசை உலகத்திற்கே பேரிழப்பு.
பத்மஸ்ரீ விருது பெற்றதோடு 1970களில் திரைப்பட பாடல்களை பாடியிருக்கிறார். 400க்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு இசை அமைத்துள்ளார். அவருடைய மறைவென்பது இசை உலகிற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பாகும்.
உலகெங்கும் 25,000க்கும் மேற்பட்ட கச்சேரிகளில் பங்கேற்று இசை நிகழ்ச்சி நடத்தியிருக்கும் பாலமுரளி கிருஷ்ணா 400க்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு இசையமைப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். மற்றவர்கள் எளிதில் பாடத் தயங்கும் 72 ராகங்களில் பல்வேறு பாடல்களை உருவாக்கி பாடி மக்களை மகிழ்வித்த இந்த கலைஞரின் இறப்பு தமிழக திரைக்கலைஞர்கள் பலரை கண்ணீரில் ஆழ்த்தியுள்ளது.
வணக்கம் கோபால். ஆந்திராவில் தொடங்கிய இசை பயணமானது இப்போ சென்னையில் அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். மிக.
கர்நாடக சங்கீத உலகத்தில் அவர் பீஷ்மர். பத்ம விபூஷன் விருது இல்லை, அதுக்கு மேலேயும் ஒரு விருது கொடுக்கலாம், அதுக்குள்ளே அவர் போயிட்டார். 6 வயசுலேருந்து மேடையில் அவர் பாடிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். 6 வயசுலேருந்து உலக அளவில் 25,000 மேடைகளில் பாடினவர். 15 வயசுலேயே நமக்கு சங்கீதத்துக்கு நமக்கு சம்மந்தம் இருந்தால் கூட 72 மேளகத்தா ராகங்களை வந்து பயிற்சி எடுத்து 15 வயசுலேயே அது பாட ஆரம்பித்து சாதகம் பண்ண ஒரு மகத்தான மனிதர்.
மியூசிக்கில் நிறைய டிஃப்ரென்சஸை கொண்டவர். இன்றைக்கும் டான்ஸ் ஆடுறவங்களாம் they should be thankful to him. தில்லானான்னு சொன்னால் ரெண்டு பேரோட காம்போசிஷன்ஸ் தான், சொந்த காம்போசிஷன்ஸ் தான் எல்லோரும் பண்ணுறா. ஒன்று லால்குடி சாரது, இன்னொன்று பாலமுரளி சாரது. நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தவர். நமக்கெல்லாம் எவ்வளவோ ஹவர்ஸ் ஆஃப் ஒண்டர்ஃபுல் மியூசிக் கொடுத்தவர். கண்டிப்பாக அவர் நேரடியாக இறைவன் பெருமாளோட திருவடிக்கு தான் போய் சேரும்.
என்னென்ன விருதுகள் இருக்கிறதோ இசைக்கு அவை அனைத்தும் அவரை வந்து கௌரவப்படுத்தியிருக்கிறது. ஒரு முழுமையாக வாழ்ந்த ஒரு பெரிய ஒரு மனிதர், நல்ல மனுஷன், எல்லாத்துக்கும் மேலே வந்து கர்வமே கிடையாது, எந்த ஒரு விஷயத்துலையும் கர்வம் கிடையாது. அண்ட் ஒரு கர்நாடக இசை என்பது அது விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் புரியும் அப்படிங்கிறத தாண்டி பாமர மக்களுக்கும் புரியக்கூடிய அளவுக்கு எடுத்து சென்றவர் பாலமுரளி கிருஷ்ணா என்றால் அது மிகையாகாது.
பிரான்ஸ் அரசின் செவாலியே விருது, இந்திய அரசின் பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்ற பாலமுரளி கிருஷ்ணாவின் இழப்பு கர்நாடக இசை உலகுக்கு பேரிழப்பு என இசைக்கலைஞர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஒவ்வொருத்தருக்குமே இது வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய லாஸ். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பாடியிருக்கார், நிறைய அவருடைய பாடல்கள் எல்லாம் வந்து டேப்ஸில் நிறைய இருக்குது. அதனால் அவர் வந்து நம்ம கூட உடல் அளவில் இல்லைன்னா கூட அவருடைய சங்கீதம் என்னென்னைக்கும் செழிச்சு தழைச்சி நிற்குன்றது அதில் வந்து சந்தேகமே கிடையாது.
கர்நாடகத்தில் ஒவ்வொரு சங்கதி ஒரு ஒரு ஆலாப்பனை அப்படி பண்ணார்னா அப்படியே சோறு தண்ணி இல்லாமல் இருக்கலாம் நம்ம. அந்த மாதிரி ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஒரு இசை மேதையை இன்றைக்கி நம்ம இழந்துட்டோம். சினிமா உலகத்துக்கு பெரிய இழப்பு, கர்நாடக இசை கலைஞர்களுக்கெல்லாம் பெரிய இழப்பு.
சங்கீத கலாநிதி, சங்கீத கலா சிகாமணி உள்ளிட்ட விருதுகளுக்கு சொந்தக்காரரான பாலமுரளி கிருஷ்ணாவின் இசைப்பயணம் மட்டுமில்லாமல் அந்த இசைக்கலைஞரின் மூச்சு காற்றோடு கலந்து விட்டதால் இதை இசை உலகின் பேரிழப்பாகவே கருதுகின்றனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.